உபரத்தினங்கள், இப்போ நவரத்தினங்கள் நம்ம பார்த்துட்டோம். உபரத்தினங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் இருக்குங்க, எல்லாத்தையுமே நம்ம சுருக்கமாக சொல்கிறேன். நவரத்தினங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்ததுனால உபரத்தினங்கள் நமக்கு நல்லாவே சீக்கிரமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா மகாரத்தினங்கள் அப்படிங்கிறது தான் அந்த நவரத்தினங்கள், சரிங்களா? அதுக்கு மாற்றாக அந்த நவரத்தினங்கள் அதிகமாக கிடைக்காது. அப்போ அதுக்கு நெருக்கமாக பலனளிக்கக்கூடிய சில கற்களை வந்து நவக்கிரகங்களோடு தொடர்ந்து ஒரு நல்ல தொடர்பில் இருக்கக்கூடிய கற்களை தான் உபரத்தினங்கள் அப்படின்ட்டு நாம் இப்போ கொடுத்துருக்கேன். அதிர்ஷ்டம் அடைய வேண்டும். நவரத்னங்கள் அணியும் போது தவறான கல் அணிந்தால் நெகட்டிவ் பலனும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உபரத்தினங்கள் தவறான கல் அணிந்தாலும் ஒரு நெ நெகட்டிவ் பலன் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. உபரத்தின கற்கள் கொஞ்சம் விரிசலாகவோ ஓட்ட உடசலாகவோ இருந்துச்சுன்னாலும் கூட பெருமளவு வந்து தீய பலன்கள் கொடுப்பதில்லை. நவரத்தின கற்கள் ஓட்ட உடசலாக போயிடுச்சுன்னா குற்றம், குற்றமுள்ள கல் அணியும் போது அடிக்குது. உபரத்தின கற்கள் குற்றமுள்ள கற்கள் அணியும் போது அதுக்கு சார்ஜ் இல்லை, உயிர் இல்லை அப்படிங்கிற அளவில் வேலை பண்ணாமல் போயிடுமே ஒழிய நெகட்டிவ் பலன் கொடுப்பது வந்து கிடையாது, சரிங்களா? அதாவது நல்லா கவனிக்கணும். நவரத்தின கற்கள் தவறாக இருக்கும்போது நெகட்டிவ் பலன் கொடுக்கும். உபரத்தின கற்கள் தவறான கல்லாக இருந்துச்சுன்னா தீமையை கொடுக்காது, நெகட்டிவ் பலன் கொடுக்காது. ஆனால் நன்மையும் கொடுக்காம போயிடும், சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இதனுடைய விஷயங்கிறதுனால நம்ம தைரியமாக போடலாம் நிறைய நபருக்கு கொடுத்து. அடுத்து அயோலைட். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் மிக பிரபலமான ஒரு கல் அயோலைட். நீலத்துக்கு பதிலாக, நீலக்கல்லுக்கு மாற்றாக இந்த கல் தான் கொடுப்போம். இதை தமிழ்நாட்டில் நான் காக்கா நீலம் அப்படின்னு சொன்னால் தான் நான் வாங்க முடியும். நம்ம வியாபாரிகள் கிட்ட காக்கா நீலம் அப்படின்னு சொன்னால் தான் இது கிடைக்கும். இதில் வந்து ரெண்டு வண்ணங்கள் நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அது இது ரெண்டுலேயும் இது வருது. இதிலிருந்து அது வரைக்கும் அந்த வண்ணங்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்து கருப்பு வண்ணத்தை கொடுக்கும். அப்படியே அயோலைட் வந்து பார்த்திங்கன்னா மேலே பார்த்தா ப்ளூவாக இருந்தால் கூட சைடில் இப்படி பிடிச்சி பார்த்தா கருப்பாக தெரியும். ஒரு பக்கத்தில் இருந்து நீலம், ஒரு பக்கத்துல இருந்து பார்த்தா கருப்பு, திடீர்னு ஒரு பக்கத்தில் வெள்ளையாக தெரியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளுணர்வை மேம்படுத்துகிறது, தகவல் தொடர்பு இதெல்லாம் பண்ணுது. வேலை பண்ணாமல் சோம்பேறியாக இருக்கிறவங்களுக்கு வேலையில் ஊக்கத்தை கொடுக்கிறது. ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரியான காலங்களில் அயோலைட் அணியலாம். விலையும் மலிவானது. ஒரு கரெக்டாக ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி இரநூறுபா அந்த ரேட்டில் தான் இருக்கும். ஒரு மோதிரமே ஒரு நான்காயிரம் அஞ்சாயிரத்தில் மோதிரமே அணிஞ்சிடலாம், சிறப்பாக இருக்கும். அடியேன் இந்த கற்களை எக்கச்சக்கமாக தந்து கொண்டிருந்தேன், சரிங்களா? ஆனால் அப்போ வந்து காக்கை நீலம் அப்படிங்கிற பேரில் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. திருச்செங்கோடு, நாமக்கல் இந்த பகுதிகளிலே இது, ஈரோடு இந்த பகுதிகளில் இது காக்கா நீலம் அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். ஆனால் இதனுடைய உண்மையான பெயர் அயோலைட்.